அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to the Mohammed Akil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சென்னை Theevu Thidal நடந்துட்டு இருக்கிற 49வது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இந்த தீவுத்திடலோட டைமிங் பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் 3 to 10 o'clock வரைக்கும் இருக்கும். வீக்கெண்டில் 12 to 10 o'clock வரைக்கும் இங்கே கடை ஸ்டால்லாம் இருக்குது. இந்த பொருட்காட்சியோட என்ட்ரன்ஸ் டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு 25 ருபீஸ், பெரியவங்களுக்கு 40 ருபீஸ். இங்கே bike and car parking charges எவ்வளோ பார்த்தீங்கன்னா காருக்கு 140 ருபீஸ், பைக்குக்கு 60 ருபீஸ் வாங்கிட்டுருக்காங்க. ஸோ நம்ம இப்போது உள்ளே போயிட்டு எந்தெந்த கடையில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்ம உள்ளே என்ட்ரி ஆனோடனே லெஃப்ட் சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு சைட்லாம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு இருக்கும். ஸோ ரைட் சைடில் வந்து கேம்ஸ் நிறையா இருக்கும். ஸோ சென்டராக இருக்கிற இடத்துல வந்து ஸ்நாக்ஸுங்க இருக்கும். ஸோ உள்ளே என்ட்ரி ஆனோடனே லெஃப்ட் சைடில் இந்த சபியா ஃபேன்சி ஸ்டோர் தான் ஃபஸ்ட்டு இருக்கும். ஸோ இங்கே ஏகப்பட்ட ஃபேன்சி ஐட்டம் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்கும்.
லேடிஸ் யூஸ் பண்ணுற அக்சசரிஸ்லாம் A to Z வரைக்கும் இங்கே இருக்கும். இந்த ஷாப்பில் வளையல், பேண்டு, கம்பல், கிளிப்பு, மேக்கப்க்கு யூஸ் பண்ணுற எல்லா திங்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த பொருளான ப்ரைஸ் டேக் அதிலே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ப்ரைஸ் செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ்லுமே அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்காங்க அந்த திங்ஸ் போட்டு. ஸோ நம்ம எடுத்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் என்னென்ன ப்ரைஸ்னு. ஸோ பெரியவங்களுக்குன்னு இல்லாமல் சின்ன பசங்களுக்கு இங்கே நிறைய ஹேர் அக்சசரிஸ்லாம் நிறையா இருக்குது. ஒரு ஒரு கலெக்ஷன்ஸும் பார்க்க அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ அழகாக இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே. பட் ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது. ரேட் கம்மியாலாம் இருக்குதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது. இது என்ட்ரி டிக்கெட் சொல்லியிருந்தால, ஸோ இது வந்து 3 வயசு உள்ள பசங்களுக்கு மட்டும் ஃப்ரீ. ஸோ அதுக்கப்புறம் இருக்கிற பசங்களுக்கு தான் என்ட்ரி டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு டாய் ஷாப்பு. இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன் டாய்ஸ்லாம் இருந்தது. கீ செயின் நிறைய டிஃப்ரெண்ட் கீ செயின்ஸ்லாம் இருந்தது.
நிறைய டாய்ஸ் வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட்டில் இருந்தது. ஆனால் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது எல்லா டாய்ஸுமே. இந்த தீவுத்திடல் பொருட்காட்சியில் ரெண்டு சைடு என்ட்ரன்ஸ் இருக்கும். இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும், பேக் சைடில் ஒரு பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்கும். ஸோ இந்த சைடு வரும்போது நீங்கள் ஷாப்பிங் அண்ட் கேம்லாம் விளையாடலாம். தென் அந்த பக்கம் பேக் சைடில் வரும்போது
கவர்மெண்ட் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ். ஸோ அங்கே நிறையா டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ நான் ஒன்று ஒன்றா அதுவும் வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை தீவுத்திடல் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இது எப்போ முடியுதுன்னா மார்ச் 18 அன்றைக்கி இந்த தீவுத்திடல் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இது இயர்லி ஒன்ஸ் தான் போடுவாங்க. பொங்கல் அப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நீங்கள் இந்த தீவுத்திடல் பொருட்காட்சிக்குள்ளே வந்தீங்கன்னா நிறையா ஷாப்பிங் பண்ணலாம், நிறைய கேம்ஸ் இருக்கும். ஸோ இது எண்டுக்கு போனீங்கன்னா நிறையா சர்க்கஸ் இருக்கும். ஸோ அதுவும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
இந்த ஷாப்போட name home needs 20 30 40 and இன்னும் இருக்கிற பொருளுக்கெல்லாம் ப்ரைஸ் ரேஞ்ச் மாறிட்டு தான் இருக்குது. இங்கே இருக்கிற ஜார்ஸ்லாம் ஒவ்வொரு ரேட் இருக்குது. 80லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 500 ரேஞ்ச் வரைக்குமே இங்கே இருந்தது. ஸோ கப்ஸ்லாம் 30 ருபீஸில் இருந்தது. ஸோ இந்த தட்டு எல்லாமே 50 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஸோ ஸ்பூன்ஸ் எல்லாமே 20 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சாக இருக்குது.
நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்லாம் இங்கே ஸ்டார்டிங் 20 ருபீஸ் ரேட்லேருந்தே இருக்குது.
ஸோ இங்கே இருக்க சின்ன பொருளுக்கு எதுக்குமே ப்ரைஸ் அந்த அளவுக்கு இவங்க மென்ஷன் பண்ணலை. ஸோ பெரிய பொருளுக்கு மட்டும்தான் இங்கே ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
நாங்கள் போனது வீக் டேஸில் தான். ஸோ அப்போவே க்ரௌடாக இருந்தது. நாங்கள் போனது சாட்டர்டே தான். ஸோ அப்போவே இங்கே செம்ம க்ரௌடாக இருந்தது. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஏர்லியாக போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக பார்த்து வாங்க முடியும். இல்லைன்னா க்ரௌடில் அந்த அளவுக்கு பார்த்து வாங்க முடியாது. இங்கே இருக்க ஷாப்லாம் பார்க்க தான் சின்ன ஷாப்பாக இருக்கும். ஆனால் உள்ள ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஸோ ஒரு வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் சாமான்ல இருந்து இரும்பு பாத்திரம், சில்வர் பாத்திரம், பிளாஸ்டிக் பாத்திரம், ஸோ பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுறது, கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறது, ஸோ எல்லாமே இங்கே இருக்குது. பாட்டில்ஸே சில்வர் பிளாஸ்டிக் இந்த மாதிரி நிறைய பாட்டில் இங்கே அவைலபிளாக இருந்தது. சில்வர்லேயே இங்கே நிறைய கலெக்ஷன் இருந்தது. டிஃபன் பாக்ஸஸ்லாம். இது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க வாட்டர் பாட்டில். இங்கேயும் அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. தண்ணி குடிக்கிற சொம்பே சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இங்கே ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சில் மாறிட்டு இருந்தது. சின்னதே 80 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ டீ குடிக்கிற கிளாஸு சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருந்தது. ஜூஸ் குடிக்கிற கிளாஸுமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்தது, சில்வர் ஐட்டம்ஸே. ஸோ டிஃபன் பாக்ஸும் இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. இது பார்த்திங்கன்னா சில்வர் கடாய் அண்ட் நான்ஸ்டிக் கடாய் ரெண்டுமே இங்கே அவைலபிளாக இருந்தது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இங்கே அவைலபிளாக இருந்தது. நைஃபும் இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன் இருந்தது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இங்கே இருந்தது. ஆனால் வந்து இது பிளாஸ்டிக் ஐட்டம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் நிறையா பொருள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இது ஸ்பூன்ஸ். இது எல்லா ஸ்பூனுமே ஈச் 20 ருபீஸ், 20 ரூபாயிலேருந்து இந்த ஸ்பூன்லாம் ஸ்டார்டிங் ரேட். இது கிட்ஸோட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ். இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒன்று ஒன்றும் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது.
நீங்கள் பொருட்காட்சி போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதில் முளைக்கட்டிய தானியங்களை வச்சு ஒரு ஸ்ப்ரௌட்டட் மிக்ஸ் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கொஞ்சமாக ஸ்ப்ரௌட்டட் மிக்ஸ் எடுத்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டு பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கலான்னு சொன்னாங்க. ஸோ அவங்களும் கொடுத்தாங்க, அங்கே நல்லா இருந்தது. ஸோ அதனால் நாங்களும் இங்கே ஒரு பேக்கெட் வாங்கிட்டோம். ஸோ இது அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இது பேக் ஷாப் 50% ஆஃபரில் பேக் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா mat, bed cover, pillow cover எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது ரேட்டை மென்ஷன் பண்ணி அங்கேயே போட்டிருந்தாங்க. நீங்கள் Theevu Thidal போகும்போது முதல்ல பர்ஸையும் பசங்களும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே நிறைய பசங்க மிஸ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய கேஷும் மிஸ் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் போகும்போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இங்கே சென்டராக நிறையா ஸ்டால் போட்டிருந்தாங்க. பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், டீ, ஜூஸ், டெல்லி அப்பளம், ஐஸ்கிரீம், கரும்பு ஜூஸ், பால்கோவா, இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த சென்டராக போட்டு வச்சுருந்தாங்க. இது செராமிக் ஜார், சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அங்கே கலர்ஃபுல்லாக நிறையா கலெக்ஷன்ஸ் அங்கே அவைலபிளாக இருந்தது.
இந்த ஸ்டாலில் தட்டு எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, செராமிக் தட்டு எல்லாமே. ஸோ ஒரு பீஸ் இது வந்து 100 ருபீஸ். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறது வந்து ஈச் 100 ருபீஸ், ஒரு பீஸ் 100 ருபீஸ் வருது. ஸோ இதுக்கு அடுத்து வந்துட்டு இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே 150 ருபீஸ். இந்த தட்டு சைஸ்லாம் மாற மாற ரேஞ்சஸும் மாறிட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே 150 ருபீஸ், ஈச் 150 ருபீஸ்க்கு அங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தென் இதெல்லாமே ஒரு பீஸ் 30 ருபீஸ்னால் அங்கே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்கள் யூடியூபராக இருந்தீங்கன்னா ஸோ யூடியூப் வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த ஷாப்போட நேம் SKN shopping. இதோட ஸ்டார்டிங் ரேட் 20லேருந்து 30, 40 இந்த ரேஞ்சஸில் இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இங்கே வந்து செப்பல் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எந்த செப்பல் எடுத்தாலுமே 200 ருபீஸ்னு. ஸோ இதுவும் 10 ருபீஸ் ஷாப் தான். ஸோ இதுக்குள்ளே போய்ட்டு நான் பெருசாக எதுவும் வீடியோ எடுக்கலை. ஸோ எல்லாம் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் அப்படின்னு வீடியோ எடுக்கலை. இது வந்து உள்ளே நிறைய பேர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் அண்ட் அனிமல்ஸ்லாம் இருக்கும் போல். ஸோ இது வந்துட்டு பேய் ஹவுஸ், ஹாரர் ஹவுஸ். ஸோ இது என்ட்ரி டிக்கெட் வந்து 50 ருபீஸ்னு இருந்தது அங்கே. இது வந்து ஸ்னோ வேர்ல்டு. இங்கே வந்து செம்ம கூட்டமாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா அவதார் தீம் அண்ட் கடல் கன்னி. ஸோ இதோட என்ட்ரி டிக்கெட் வந்து 50 ரூபான்னு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. உள்ளே சூப்பராக ரொம்ப அழகாக இருந்தது. கடல் கன்னிலாம் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீவுத்திடல் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் இது உள்ள போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்பில் எலக்ட்ரிக் ஐட்டம்லாம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 99லேருந்து 499 வரைக்கும் இங்கே அவைலபிளாக இருந்தது. ஸோ இது வந்து பேங்கிள் ஷாப். இது எந்த பேங்கிள் எடுத்தாலும் 100 ருபீஸ்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊறுகாய் வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட்டில் போட்டுட்ருப்பாங்க. ஸோ இது வந்து ராஜஸ்தானி ஊறுகாய், எல்லா வெரைட்டி ஆல் வெரைட்டி ஊறுகாவும் இங்கே அவைலபிளாக இருக்கும். இது வந்து கால் கிலோ 150க்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ நீங்கள் எந்த ஊறுகாய் எடுத்துக்கிட்டிங்கனாலும் கால் கிலோ 150க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம எந்த ஊறுகாய் வேணுமோ அது கொஞ்சம் கேட்டால் டேஸ்ட்டுக்கு கொடுப்பாங்க. ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அந்த ஊறுகாய் வாங்கிக்கலாம். எவ்வளோ கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க, சும்மா லைட்டாக கொடுப்பாங்க. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது எல்லா ஊறுகாவுமே. நீங்கள் ஊறுகாய் பிரியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஊறுகாய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தென் எல்லாருக்கும் ஃபேமஸான டெல்லி அப்பளம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சர்க்கஸ் ராட்டனம் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே செம்ம க்ரௌடாக இருந்தது. தென் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அந்த பக்கம் பேக் சைடுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஸோ இங்கே நிறைய கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கும். ஸோ நான் ஒன்று ஒன்றா காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இங்கே இருக்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. பெரியவங்களும் ஆகட்டும், சின்ன பசங்களை நம்ம கூட்டிகிட்டு போயிருந்தாலும் ஸோ அந்த பசங்களும் அங்கே இருக்கிற க்ரியேட்டிவிட்டியை பார்த்து அவங்களும் கற்றுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக அவங்க பண்ணியிருந்தாங்க. இந்த கேரக்டர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரியலாக இருக்கிற மாதிரியே இருந்தது. இது வந்துட்டு பொம்மைன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு லேடிஸ் இருந்தால் எப்படி இருப்பாங்களோ, உண்மையான லேடிஸ் எப்படி இருந்தால் இருப்பாங்களோ அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது. நம்மளுக்கும் சரி சின்ன பசங்களும் சரி தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்கும். ஸோ அது வந்துட்டு இந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்து நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இந்த தடவை போட்டிருந்தாங்க. வருஷம் வருஷம் யூஸ்ஃபுல்லாக தான் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ். இது மெட்ரோ டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ்.
இந்த டிபார்ட்மெண்ட் ஃபிஷர்மேன் வெல்ஃபேர். இதில் மீன் பிடிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணுவோம், ஸோ என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே அசம்பிள் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே சில மீன்களும் வீடியோ நான் ஷூட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிபார்ட்மெண்ட். பிஃபோர் ப்ரெக்னன்சியும் சரி, ஆஃப்டர் சரி.
டெலிவரி.
ஸோ நம்ம என்ன ஃபுட்டை எடுத்துக்கலாம், எந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே சூப்பராக அசம்பிள் பண்ணி வச்சுருந்தாங்க பிக்சர்ஸோட. அதாவது நீங்களும் எப்படி ஃபுட்டை எடுத்துக்கலாம், ஸோ பேபிக்கும் என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம் 3 months, 4 months, 5 மந்த்ஸில், ஸோ அந்த மாதிரி பிக்சர்ஸோட இங்கே அசம்பிள் பண்ணி வச்சுருந்தாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ கவர்மெண்ட்டில் கொடுக்குற சத்து மாவு நம்ம எந்த டைமில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி என்ன பண்ணலாம்னு சொல்கிறதையும் அங்கே டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் என்னென்ன சாதம் என்னென்ன சைட் டிஷ்ஷோடு சாப்பிட்லான்னு அதை கரெக்டாக மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பிக்சரும் ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு லேடிக்கு அழகாக சீமந்தம் பண்ணி சீத்தட்டெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இது இந்த கிட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க லேடிக்கு 4 months and 7 மந்த்தில் இந்த ப்ரெக்னென்சி கிட் கொடுப்பாங்க. ஸோ அதுவும் இங்கே வச்சுருந்தாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பொருட்காட்சிக்கு போயிட்டு வந்துட்டீங்களா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.